அனுதினமும் அந்த பாட்டியிடம்தான் ஆரஞ்சு பழங்களை வாங்குவார். அவர் தன் மனைவியோடு வேலை முடித்து பைக்கிலே திரும்ப வரும்போது அனுதினமும் எடை போட்டு கொடுத்த பின் பணம் தந்துவிட்டு ஒரு பழத்தை எடுத்து இவர் உரித்து பார்ப்பார். சி, புளிக்கிறது என்று சொல்லி உரித்த பழத்தை அங்கேயே விட்டுவிட்டு அப்படியே மீதி பழங்களை எடுத்து செல்வார். நல்லா தானே சாமி இருக்குது என்று சொன்னாலும் காதுல வாங்காம கிளம்பி போயிடுவார். இப்படி அனுதினமும் நடக்கிறத பார்த்த அந்த மனைவி கேட்டா, எதுக்குங்க இந்த டெய்லி டிராமா? பழம் இனிப்பா தானே இருக்கு, ஏன் உரிச்சு போட்டுட்டு உரிச்சு போட்டுட்டு வந்துடுற? அதுக்கு இல்லடி, பாவம் அந்த பாட்டி விலைக்கு வாங்கி வச்சிருக்கிற பழத்தை பசிக்காக சாப்பிட மாட்டாங்க. இப்ப காசு இழப்பு இல்லாம சாப்பிடுவாங்க பாரு, உரிச்ச பழத்தை அவங்க சாப்பிடுவாங்கல்ல, அதுக்கு தான். இங்க இந்த டெய்லி டிராமான்னா அங்க டிராமா வேற மாதிரி. இத பார்த்துக்கிட்டே இருந்த பக்கத்து காய்கறி கடைக்காரர் கேட்டார், ஏன் பாட்டி அந்த ஆளுதான் உன் பழத்தை தினமும் புளிக்குது புளிக்குதுன்னு ஒரு பழத்தை குறை சொல்லிட்டே போட்டு போட்டு போயிடுறாரு, அவருக்கு போய் ஏன் டெய்லி கொஞ்சம் ரெண்டு பழம் அதிகமாவே இருக்கிற மாதிரி நிறுத்து நிறுத்து போடுற? சொன்னாலாம் அந்த புன்னகை பாட்டி, நான் சாப்பிடணும்னு தினமும் குறைய சொல்லி சொல்லி அந்த புள்ள உரிச்சு உரிச்சு வச்சுட்டு போகுது, பாவம் அது எனக்கு தெரியாதுன்னு நினைக்குது. விளக்கப்பட்டு கடைசியா தத்துவமா இப்படி பேசி புரிய வச்சதாம் அந்த பாட்டி, நானாவா எடை அதிகமா பழங்களை போடுறேன், அந்த பிள்ளையோட அன்புனால மனிதாபிமானத்தினால இந்த தெராசு தான் பழம் இருக்கிற பக்கம் சரிஞ்சு சரிஞ்சு விழுகுது, நான் என்ன பண்றது? அன்பு அது இரு முனை பரிவர்த்தனை. நாலு பணம் சம்பாதிக்கணும்னா நல்லவனாலையும் கெட்டவனாலையும் முடியும். நாலு மனுஷங்களை சம்பாதிக்கணும்னா நல்லவனால மட்டும்தான் முடியும். மனித நேயத்தோடு வாழ, மனிதத்தை துளிர்க்க வைக்க மனிதா பிறர் வழிகளை வழியென போய் புரிந்து கொண்டாலே போதும். நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்பவரெல்லாம் முட்டாள். அறிவாளி அதை நேற்றே செய்ய ஆரம்பித்திருப்பான். வண்ண வண்ண எண்ணங்களிலும் நல்ல நல்ல செயல்பாடுகளிலும் ஆண்டவன் அசைவாடிக் கொண்டிருக்கிறார். உனக்கு நன்மை செய்பவருக்கே நீ நன்மை செய்தால் அதனால் என்ன பயன்? வினா எழுப்புகிறார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. ஆம், தெரிந்தவருக்கு உதவும் போது மனிதராகிறாய், தெரியாதவருக்கு உதவும் போது தெய்வமாகிறாய். மறவாதே நட்பே, நீ பிறருக்கு உதவ முன் வரும்போது கடவுளும் உனக்கு உதவ முன் வருவார்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு. அதோட